துன்பங்களை அனுபவித்து வருகின்ற போது ஒரு சிலருக்கு நல்ல வசதியான வாழ்க்கை, துன்பமில்லாத வாழ்க்கை அமைந்துவிடும். அது அவரவர்கள் செய்த புண்ணியம். ஆனால் ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எப்போதும் துன்பமே இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றவர்கள் முருக முருகப்பெருமானை வணங்கினால் முருகப்பெருமான் பிரம்மா எழுதிய அந்த துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அயன் கையெழுத்து, பிரம்மதேவனுடைய கையெழுத்தை முருகப்பெருமானுடைய திருவடியானது நம்முடைய திருவ நம்முடைய சிரசின் மேல் பட்டு அந்த அயன் கையெழுத்து அழிக்கப்பட்டுவிடும், தீவினைகள் நீக்கப்பட்டுவிடும் என்பது இந்த பாடலுடைய பொருள். அப்படி முருக பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நமக்கு வரப்பிரசாதம் முருகப்பெருமானுடைய அருள். ஆகையினாலே வாலண்டியராக வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்காக அவர்களை வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் நம்முடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருக்கைலாய பரம்பரை ஐயா செங்கோல் ஆதீனம் அவர்கள் சிறப்பாக நமக்கு வாழ்த்துரை நல்கிறார்கள். தொடர்ந்து கௌமார மடாலய அதிபர் ஐயா மாநில சிறப்பு தலைவர் தமிழ்நாடு முருக பக்தர்கள் பேரவை அறக்கட்டளை சாமி அவர்களுடைய ஆசீர்வாதம் இப்பொழுது.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, கழுகாசலமூர்த்திக்கு.
வாலண்டியராக வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்காக அவர்களை வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் நம்முடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருக்கைலாய பரம்பரை ஐயா செங்கோல் ஆதீனம் அவர்கள் சிறப்பாக நமக்கு வாழ்த்துரை நல்கிறார்கள். தொடர்ந்து கௌமார மடாலய அதிபர் ஐயா மாநில சிறப்பு தலைவர் தமிழ்நாடு முருக பக்தர்கள் பேரவை அறக்கட்டளை சாமி அவர்களுடைய ஆசீர்வாதம் இப்பொழுது.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, கழுகாசலமூர்த்திக்கு. திருவுன்மலர்பாதங்கள் மெய்மென்றாமொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பணிக்கு துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தமிழ் வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடுகிறவனாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமாசாமியுடைய திருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த கழுகாசலமூர்த்தி பெருமானுடைய திருக்கோயிலிலே நம்முடைய முருக பக்தர்கள் பேரவையின் சார்பாக இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் ஆண்டு மலர்காவடி பூச்சொரிதல் பெருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல இனிய விழாவிற்கு இங்கு எழுந்தருளி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் எழுதகை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் இருபத்தைந்தாவது பட்ட குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த பகுதியிலே இருந்து சமயத்தை.